ஹாய், இந்த வெயிலுக்கு தயிர் வடை குழம்பு செஞ்சால் அருமையாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போது நான் துவரம்பருப்பும் பச்சரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்ஸி ஜாரில் சின்ன வெங்காயம், துவரம்பருப்பு ஊற வச்ச துவரம்பருப்பு, பச்சரிசி, இஞ்சி, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தாளிக்க நான் ஒரு பெருங்காயத்தூள் என்கிட்ட இல்லாதனால கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். கடுகு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் நம்ம தாளிச்சிடலாம். இதோடு நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா இது வந்து வேகணும், இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். நல்லா கலந்து விட்டு வேக விடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விடலாம். இப்போது அதோடு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், இப்போ நுரைச்சி வருது பாருங்கள். கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம தயிர் சேர்க்கணும். தயிர் வந்து புளிச்ச தயிராக இருக்கணும். சால்ட்டு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிட்டு நம்ம அதை கொதிக்கிற வரைக்கும் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போது நம்ம தயிர் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, தயிர் வந்து புளிச்ச தயிராக இருக்கணும். நான் புளிச்ச தயிர் தான் சேர்க்குறேன். அப்போ தான் நம்ம வடை சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா புளிப்பு தயிர் இல்லைனா வடையும் சரி தயிர் குழம்பும் சரி டேஸ்ட் ஒரு மாதிரி மந்தமாக இருக்கும், நல்லா இருக்காது. நீங்கள் பாருங்கள், இப்போ தயிர் சேர்த்தோன்னே நுரைக்க ஆரம்பிச்சிச்சு. லைட்டாக நுரைக்கும் போதே நம்ம இறக்கிடணும், இல்லைன்னா திரி திரி ஆகிடும். இப்போது நான் ரெடி பண்ணி வச்சுருக்க சுட்டு வச்சுருக்க வடையெல்லாம் எடுத்து நான் அந்த தயிர் குழம்புல சேர்த்துட்றேன். பாருங்கள், சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தயிர் வடை ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள். Thank you.